நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 28ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் அடிக்கடி காட்டுத்தீ, புயல் காற்று ஏற்படும் என எச்சரிக்கை. கனடாவில் மென்பானம் அருந்தி உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே வென்றால் அடுத்த பிரதமர் யார் என்பதில் முரண்பாடு. இலங்கையில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது ஸ்டார்லிங்க். ராஜித சேனாரத்னா ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ளார். நாகப்பட்டினம் காங்கேசன் துறை கப்பல் சேவைக்கு ஆன்லைன் பதிவுகள் ஆரம்பம். மயிலை வேட்டையாடி சமைத்து வீடியோ வெளியிட்டவர் கைது செய்யப்பட்டார். நிமிஷா சஜயன் நடிக்கும் புதிய படத்தின் தலைப்பு என்ன விலை? இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். எதிர்வரும் காலங்களில் கனடாவில் அடிக்கடி காட்டுத்தீ, புயல் காற்று போன்றன ஏற்படும் என்று கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மனித நடத்தையினால் காலநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக இவ்வாறு அடிக்கடி இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் சாத்தியம் உருவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியா முதல் மானிட்டோபா வரையில் இந்த மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகும் என இயற்கை வளங்கள் அமைச்சர் ஜோனதன் வில்கின்சன் தெரிவித்துள்ளார். காட்டுத்தீ, பாரிய புயல் காற்று போன்றவற்றிற்கு கனடியர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் மென்பான வகை ஒன்றை அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3ஆக அதிகரித்துள்ளது. பால்பான வகைகளை அருந்திய சிலர் நோய்வாய்ப்பட்டதாகவும் சிலர் உயிரிழந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடாவின் முன்னணி மென்பான உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் உற்பத்திகளை அருந்தியவர்களே இவ்வாறு நோய்வாய்ப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சில்க் மற்றும் கிரேட் வால்யூ ஆகிய பண்டக்குறிகளை கொண்ட பான வகைகளை உட்கொண்டவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பானத்தை உட்கொண்டு 3 முதல் 70 நாட்கள் வரையிலான காலத்தில் நோய் அறிகுறி ஏற்படும் எனவும் பாதிப்புகள் உண்டாகும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவான குழுக்களுக்கிடையில் அடுத்த ஜனாதிபதி பதவிக்காலத்தின் பின்னர் அமைக்கப்படும் அரசாங்கத்தின் பிரதமர் பதவி தொடர்பில் முரண்பாடுகள் தோன்றி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே 5 மூத்த அமைச்சர்கள் பிரதமர் பதவிக்காக காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட பிரதிநிதிகளில் ஒருவரும் பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாகவும் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தன, அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா உள்ளிட்ட ஐவர் இதனை எதிர்பார்த்துள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு ஸ்டார்லிங்க் லங்கா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திற்கு தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் உரிமத்தை உத்தியோகபூர்வமாக வழங்கியுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் எலான் மஸ்க் ஆகியோருக்கு இடையில் இந்தோனேஷியாவில் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பை தொடர்ந்து இந்த அபிவிருத்தி ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தின் மூலம் இலங்கையில் இணைய வசதி சேவைகளை வழங்க ஸ்டார்லிங்க் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னா ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் இன்று கொழும்பு கங்காராம விகாரையில் மத வழிபாடுகளை நிறைவு செய்த பின் அது தொடர்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்திய முன்னாள் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் குழுவும் இதில் கலந்து கொள்ள உள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் கப்பல் சேவைக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய தற்போது முடியும் என சம்பந்தப்பட்ட நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் நாகப்பட்டினத்தில் இருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் இந்த பயணிகள் கப்பல் சேவையின் பயணிக்க ஆன்லைன் மூலம் இருக்கை முன்பதிவு செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா மாநிலம் சிரிசில்லா மாவட்டம் தங்கனப்பள்ளி எனும் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரணய் குமார். யூடியூபரான இவர் தேசிய பறவையான மயிலை சட்டத்துக்கு புறம்பாக வேட்டையாடி கொன்று அதனை சமைப்பது எப்படி என்னும் வீடியோவை கடந்த 3ஆம் தேதி பதிவிட்டதால் அவர் மீது வனச்சட்டங்களின்படி தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிலர் வனத்துறையினருக்கும் சிரிசில்லா போலீசாருக்கும் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் சிரிசில்லா போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரணய்குமாரை கைது செய்துள்ளனர். நிமிஷா சஜயன் நடிக்கும் புதிய தமிழ் படத்திற்கு என்ன விலை என தலைப்பிடப்பட்டுள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இம்மாத இறுதியில் படப்பிடிப்பு நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் கருணாஸ், ஒய்ஜி மகேந்திரன், மொட்ட ராஜேந்திரன், விஜயலட்சுமி, ஷாஷா, பிரவீனா, கமலேஷ், கோலிசோடா பாண்டி, சேத்தன்குமார், லொல்லு சபா சுவாமிநாதன் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். இம்மாத இறுதிக்குள் முழு படப்பிடிப்பும் முடிவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
ஹாய், வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night 2024. It's happening on September 28th. Tamil இசை கலாமன்றம் ஸ்காப்ரோல இது நடக்க போகுது. என்னோட சேர்ந்து என்னோட நெருங்கிய நண்பர்கள், Toronto musicians and singers, they're performing with me. The band on that day would be Seven Notes. So கண்டிப்பா வாங்க. நிறைய தமிழ் பாடல்கள், நிறைய ஃபன், நிறைய celebration. Don't miss this Easy Entertaining Night 2024. See you there.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.